ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு இப்போ வந்து வெண்பாக்காக ரொம்பவே பயப்படுறாங்க. ஏன்னா சின்ன குழந்தையா இருந்தாலும் அந்த குழந்தைக்கு நல்லது கெட்டது, அந்த குழந்தைக்கு ஆபத்து என்ன அப்படி வருது அப்படின்றது எல்லாத்தையுமே ஒரு அம்மாவால் தெரிஞ்சிக்க முடியும். அதை வந்து கரெக்டாக செய்யவும் முடியும். அது மாதிரி தான் நம்ம குழந்தைக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க நம்ம மல்லி. அதுக்கு தகுந்த மாதிரியே ஆயிடுச்சு. இந்த ராஜேஸ்வரியோட கையால் தான் இந்த ருத்ரன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கு காரணம் வந்து நம்ம விஜய் தான். விஜய் இருந்துக்கிட்டு யாரும் இல்லாதப்போ ரூமுக்கு கூப்பிட்டு போய் அவனை பொல பொல பொலன்னு பொழந்து எடுத்து அதுக்கப்புறம் அவன் ஃபோனை எடுத்து காட்டுறாங்க. எதுக்காகவே இவர் அடிக்கிறீங்க, என்ன ஆச்சுன்னதும், நீ பயந்தது சரியாக போச்சு, உன்னோட கெஸ்ஸிங் வந்து ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு, நீ நினச்ச மாதிரியே இவன் அந்த ராஜேஸ்வரியோட ஆள் தான், அடிக்கடி இவன் ஃபோனை எடுத்து பேசுகிறதும் நம்மளை முறைச்சி முறைச்சி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு இவன் ஓவராக பண்ணிட்டு இருந்தான். நான் அப்போவே நினச்சேன் இவன் என்னவோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஆயிடுச்சு. இவனை நம்ம சும்மா மட்டும் விடவே கூடாது. ஏன்னா இவன் பண்ண வேலை அப்படி, இவனை வந்து நம்ம சும்மா விட்டோம் அதுக்கப்புறம் நம்ம குடியவே கெடுத்துருவான். நம்மளே இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் ஒரு ஃபேமிலியாக வெளியில் வந்திருக்கோம், அது பொருட்களை இவனுக்கு அந்த ராஜேஸ்வரி இவனை அமுச்சு வச்சு நம்ம சந்தோஷத்தை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ பிளான் பண்ணியிருக்கா. அப்படி பிளான் பண்ணது மட்டுமா, அதுவும் இல்லாமல் நம்ம இங்கே சன்சைட்டு கூப்பிட்டு வந்து ரூம்லேயே நம்மளை போட்டு தர்றதுக்கு பிளான் பண்ணது என்னென்ன பிளான் பண்ணாங்களோ யாருக்கு தெரியும். சரி அவள் எப்படியாச்சும் போயின்னு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம கூட இப்போ குழந்தை இருக்குது, நம்ம குழந்தைக்கு ஏதாச்சும் ஒன்று நம்ம என்ன பண்ணுறது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு ஆதாரத்தோடு எடுத்து காட்டுறாரு. அதுக்கப்புறமா இந்த இவன் வந்து ருத்ரன் வந்து மயக்கத்துலேருந்து கொஞ்சமாக முழிச்சுக்கிறான். முழிச்சவங்கிட்ட இப்போ மட்டும் ஒழுங்கு மரியாதையா நீ உண்மையை சொல்லலை, எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் உன் வாயால் இப்போ சொல்லாத பட்சத்தில் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு. உடனே ஐயோ என்னை மன்னிச்சிருங்க எஜமா, நான் வந்து சரி மேடம் சொன்னதுனால பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இப்படி செஞ்சேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது பெரிய தப்பு தான், அதுக்காக என்னை தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னது. நான் உன்னை தண்டிக்க மாட்டேன், நான் உன்னை தண்டிக்கவே மாட்டேன், ஏன் சொல்லு, எனக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு ஏதாச்சும் கஷ்டத்தை கொடுத்தா நான் கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்ச, ஆனால் உனக்கு ஒரு பையன் இருக்குன்றதை மறந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியல அப்படின்னு. ஓஹோ அப்படியா, இந்த வீடியோவை கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பையனோட வீடியோவை காட்டுறாங்க. அங்கே வந்து அந்த பையனை கடத்தி வச்சுருக்காங்க. ஐயோ என் பையன் யாரா இப்படி பண்ணது, டேய் கம்நாட்டி நாய்ங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன் குழந்தைய கடத்தினா மட்டும் உனக்கு கோபம் வருது, ஆனால் எங்கள் குழந்தைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ எப்போ பார்த்தாலும் வெண்பா பின்னாடியே சுற்றிட்டு இருந்ததும் வெண்பாவை கடத்தத்துக்கு பிளான் பண்ணுறது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, இதுக்கெல்லாம் காரணம் அந்த ராஜேஸ்வரி தானேன்னா. ஆமாம் சாமி ஆமாம், அவங்க தான் இப்படியெல்லாம் பண்ண சொன்னாங்க, அவங்க தான் பணத்தை கொடுத்து நீ வந்து அந்த மல்லியை வந்து போட்டு தரணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஷாக் ஆயிடுது நம்ம விஜய்க்கு. என்னையா சொல்கிற, என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியல அப்படின்னதும், ஆமாங்க நான் வெண்பாவெல்லாம் கடத்தத்துக்கு வரல, நான் வந்து இங்கே ரொம்ப நாளாக வேலை செய்யலை, ரொம்ப ஒரு 2-3 வருஷமாக தான் வேலை செய்கிறேன். அதுக்குள்ளேயே 6 அசைன்மெண்ட் செஞ்சு முத்து கொடுத்துருக்கேன். அதனால என்னவே அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. நான் வந்து பிசிறே இல்லாமல் அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்றதுக்காக அப்போ தான் வந்து நான் உங்களை பார்த்தேன். வெண்பாவை வந்து போட்டு தள்ளணுன்றதோ வெண்பாவை கடத்தணுன்றதோ என் பிளான் இல்லை. ஆனால் மல்லியை கடத்துறதும் மல்லியை போட்டு தள்ளுறதும் என்னுடைய பெரிய பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொன்னதும் தூக்கி வாரி போட்டுறதும் அவங்க 2 பேருக்கும். ஆடா பாவி, உனக்கு நாங்கள் என்னடா பாவம் பண்ணோம், நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டு இருந்தாலும் ஏன்டா எங்களை இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க, நாங்கள் என்னடா பண்ணாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இவர் பேசிகிட்டு இருக்க. இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி நீ செய்யலை, அதுக்கப்புறம் உன் குழந்தைய நீ உயிரோட பார்க்க முடியாது, நீ எப்படி எங்களோட விளையாடினியோ அந்த மாதிரி நாங்களும் உன் கூட விளையாடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா நீ நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. சரிங்க சார் சொல்லுங்கள், ஆனால் என் பையனை மட்டும் விட்டுருங்க, அவன் பாவம் அப்படின்னு சொல்ல சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இதை கேட்குறான். அது என்னென்னா, நீ இப்போ ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்கிற, நான் வந்து அந்த மல்லியை வந்து அடைச்சி வச்சுருக்கேன், நீங்கள் உங்கள் கையால் வந்து கொலை பண்ணணும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போட்டு அவளை இங்கே வர வைக்கிறேன். அவள் வந்ததுக்கு அப்புறம் தான் உன்னை நான் ரிலீஸ் பண்ணுவேன், இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன் பையனும் காலி நீயும் காலி, இல்லைன்னா உன்னை நான்லாம் காலி பண்ண மாட்டேன், போலீஸ்கிட்ட பிடிச்சி குத்துருவேன். அதுக்கப்புறம் உன் பையனை எங்கே இருக்கான்னு நீ கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவும் முடியாது, நான் விடவும் மாட்டேன், நான் எங்கேயாச்சும் அனாதை ஆசிரமத்துலேயோ இல்லை கண் காணாத இடத்துலையோ கொண்டு போய் விட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லணும். ஐயோ அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க சார், அப்படி மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, என் பையன் பாவம், ஏன்னா அவன் வெளி உலகமே அறியாதவன், அவனுக்கு வெளி உலகம்னா எப்படி இருக்குன்னே தெரியாதுங்க. அவனை சின்ன வயசுலேருந்து நான் பொத்தி பொத்தி வளர்த்துட்டேன். அதனால் அந்த குழந்தைக்கு ஏதாச்சும் ஒன்றுனா என்னால் தாங்க முடியாது சார், என்னால் தாங்க முடியாது, தயவு செஞ்சு என் குழந்தைய விட்டுருங்க அப்படின்னு தான். உன் குழந்தைக்கு வந்தால் ரத்தம், எங்கள் குழந்தைக்கு வந்தால் தக்காளி சட்னியா, இப்போ மட்டும் இதை செய்யலை அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணே தெரியாதுன்னு சொல்லிட்டு அவனை மிரட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும், யார் யார் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிவிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.